பாருங்க, ஈசை பறக்கிறத. எவ்வளோ ஈசை கீழே விழுந்து போச்சுங்க. பூரா கீழே விழுந்துங்க. இது ஃபுல்லாக கீழே விழுந்து போச்சு. பாருங்க, கண்ணு மாத்திரை முக்கிறது. சரி, கிளம்பி அழகாக உழுது தப்பு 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 போடும். எல்லாம் காட்டாமணி ஈசை. பூரா பெரிய பெரிய ஈசைங்க. இங்க பாருங்க, கட்டை கட்டை சட்டை கட்டை எல்லாம் மேயுது பாருங்க. கீழே பூரா களமாகி போச்சு.
ஈசையை பிடிச்சின்னு வந்து ஒரு ஆள் வச்சு, என்னால் முடியலன்னு ஒரு ஆள் வச்சு சீர் பண்ணுறாரு. என்ன எம்மா ஈசை இருக்கான்? ஈசை கொட்டுமே, திறந்து விட்டுருக்கு பாரு செந்தில். என்ன திட்டமாக தான் இருக்குது. ஒரு ஒரு ஈசை தான் கட்டை கட்டியாக இருக்குது. மீதெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. அடுப்பு பற்ற வச்சிட்டாரு. ஈசை பாருங்க. நான் தூங்குறதுக்காக தூங்கக்குள்ள பிடிச்சிக்கிறாரு பார்க்குறேன் ஈசை. நான் அப்படியே பேசிக்கினே தான் இருக்கிறேன், உள்ளே இருந்துக்குன்னு சத்தம் கேட்குதுன்னு. எவ்வளோ ஈசை பிடிச்சிக்கிறாரு பாருங்க.
கண்ணு மாத்தாண்ட வந்து ஊத்துது. நம்ம வீட்டாண்டியா.
அடுப்பு பற்ற வச்சுட்டு ரெடி ஆகுறாரு வறுக்கிறதுக்கு. இந்த வருவா அடுப்பு பற்ற வச்சு. ஈசை பிடிச்சி வந்து ரெடி ஆகிட்டாரு. வாணல் காஞ்சி போச்சு, போடு.
வேறு எதாவது இருக்குமா?
ஆமாம், கொஞ்சம் போடு. நான் சொல்லித்தரேன், போடு. இன்னும் கொஞ்சம் போடு. கிண்டிக்கினே இரு. அப்படியே கிண்டிக்கினே இரு. ஈசை வருஷாந்திரம் ஈசை பிடிப்பார். அந்த ஈசை பிடிக்கிற நேரத்தில் ஈசை பிடிக்க வேணான்ட்டேன் போய் நான். எனக்கு உடம்பு முடியல, ஈசைக்கெல்லாம் போகக்கூடாதுன்ட்டேன். தூங்குறப்ப ஏந்து போய்க்கிறாரு. கண்ணு மரத்தில் பறந்துக்குது ஈசை. ஏதோ அவருக்கு லக்கி அடிச்ச மாதிரி கிடச்சிடுது ஈசை.
வீட்டாண்டே.
வீட்டாண்டே ஈசை பிடிச்சிட்டாரு. வறுக்கிறாருப்பா ஈசையை.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுவா?
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
ம்.
அதெல்லாம் தண்ணி அதுக்காட்டி ஊற்றக்கூடாது. வரணும் நல்லா வறந்த பிறகு தான் ஊற்றணும் உப்பு தண்ணி.
ம்.
ஆமாம், கலங்கிட்ட பாரு உப்பு தண்ணி.
தொடப்பத்தால வறுப்பாங்க.
ஆ, ஏன் தொடப்பத்தால் தான் வறுப்பாங்க? கரண்டியால் வறுக்க முடியாதா? என்ன இது புதுசு புதுசாக சொல்கிற நீ?
எப்படி இப்படி இப்படி வருப்பாங்க பாரு.
கரண்டியாலே வறுக்கலாம், வறு. ஈசலாம் ஈசலாம் யா.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஊற்று தண்ணி, ஊற்றி தூள் போடு கொஞ்சம். ஒரு அரை கால் கரண்டி போடு. கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்டு ரவுண்டாக போடு.
போதுமா?
ஆ போடு. ம் ம், போதும் போதும். உப்பு தண்ணி ஊற்றிட்டியா?
இது ஊற்றுவா?
ம், ஊற்று. கொஞ்சமாக. ஆ போதும் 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 போதும். மீதி அதில் கலந்துக்க, அப்படியே அதில் கலந்துக்க. ஒரு வழி.
இல்லையா?
ஆமாம், அப்படியே கலந்துக்க. ம், போதும் போதும் போதும். உப்பு அதிகமாகிடுதுன்னா அப்புறம் என்ன கேள்வி கேட்ப நீ. நான் திட்டமாக தான் போட்டேன்.
பத்து நீ ஏற்றலையா?
ஆ, எத்தனையா? பக்கத்தில் தான் போட்டேனாங்க தான் கடைங்க ஒரு துணி போட்டேனே. இரு வரேன், நான் எடுத்துன்னு வரேன்.
இவ்வளோ கரெக்டாக எடு. இது காட்டு. அது பண்ணு.
சீக்கிரம் வரு, சீக்கிரம் வறுத்து எடு, ஆஸ்பத்திரி போகணும். அது வந்து ஈச வறுக்கிறதா எங்கே எடுக்கிறது?
செட் ஆகாது.
ம், சொன்னால் கேட்க மாட்டேற நீ. யார் சொன்னாங்க உனக்கு தெரியல. நம்ம காலமாக ஈச வறுக்கிறேன்னு எனக்கு தெரியாதே. ம் ம் கரண்டியால் தான் வறுப்பாங்க. பொரியிற மாரி பொறுக்கு பொரியும்னுட்டு ரெண்டு தொடப்பூச்சி வச்சு தள்ளுவாங்க அந்த காலத்தில்.
தெரியல ஒன்றும் வந்து
உப்பிக்கிறது தெரியலையா? ஈசை உப்பிக்கிறது நல்லா உப்புன மாரி இருக்குமே. ஒரு ஈசை வறுக்க தெரியலன்னா இவர் எப்படி உடம்பு சரியாது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி தருவீரு? ஆ, அதை வறுக்கிறதுக்கு முடியலையா? சரி நானே வறுக்கிறேன். ஒன்று சேர்த்துறேன். உட்காஞ்சி உட்காஞ்சி வறுக்கிறதுல என்ன இருந்துட்டு போகுது.
ம். போட்டோம்.
வருஷம் வருஷம் ஈசை பிடிச்சி சாப்பிட்டாக்கா குளிர்ச்சி உடம்புக்கு. வருஷம் பூரா தலை முழுவாத இருந்தாலும் அந்த ஈசை சாப்பிட்டாக்கா அவ்வளோ குளிர்ச்சின்றதுனால இந்த ஈசையை வருஷம் வருஷம் ஒரு இது சாப்பிடணும். அதனால தான் அவர் ஈசை பிடிச்சி வந்து வச்சு சாப்பிட்றது வருஷம் வருஷம். வருஷம் வருஷம் இந்த ஈசையை பிடிப்பாரு. அந்த இந்த வாட்டி போகலை ஈசை பிடிக்க.
கிடைக்கும்.
நம்ம வீட்டு வாசல்லே கிளம்புதுன்னு பிடிச்சி வச்சுக்கிறாரு வாசல்.
கரண் மாத்திரை வந்து ஊந்து போச்சு.
ஆ, கண்ணு மரத்தில்.
4 மணிக்கு எழுந்தால் 4 மணிக்கு எழுந்து பறக்குறாங்க.
ஆ போதும், வந்தாச்சு. எடுத்து கொட்டிடலாமா?
ம்.
எங்கே இதில் கொட்டவா?
ஆ கொட்டு. ஒன்றும் அவசரம். வாசனை வர வந்த வாசனை. ம். அதை போடு, அள்ளி போடு.
எவ்வளோ ஈசை பிடிச்சி வந்துருக்காரு? அரைப்படி ஈசை, ஒரு பிடி இருக்குமா? அரைப்படி இருக்குமா தெரியல.
3 தொடை போடு. அதுதான் கரையால் தான் அள்ளி போடு. சின்னதாக போடு.
சூடு தாங்க.
உப்பு தண்ணி போட்டியா?
ஆ, போட்டும் போட்டோம்.
மஞ்சள் போட்டுக்கோ.
ம். ஒரு கிண்டு கிண்டு தான். ஆச்சரியம் தான் இது இங்கே வந்து கட்டி நமக்கு.
ரெண்டு விரல் வறுத்து வச்சாச்சு.
ம்.
ஒரு விரல் வறுக்கிறேன்.
நேரம் வருது.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
அதான்.
வறுத்துருவான். வறுத்துட்டு
உப்பு தான் பத்தல. கரெக்டாக போடலாம் இப்போ உப்பு. ஆ.
இந்த மாதிரி வேலையை குளிச்சுட்டு வந்துடுறேன். வினோத் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு.
தண்ணி சுடலையா? தண்ணி சுடவே இல்லை. நான் இதுக்குள்ளே குளிக்க போகிறேன்.
சுட்டுறது போதும். இது சுடு தண்ணி அதிகமாக ஊற்ற முடியாது உடம்புல. ஆமாம், அதான் உடம்பு சுடு தண்ணி, சுடு தண்ணி உடம்புல பட்டாலுமே அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது.
அவ்வளோ கூட சுடல.
பச்சை தண்ணியே ஊற்றலாமான்னு இருக்குது, சுடு தண்ணி ஊற்ற முடியல உடம்புல. ஏன்னு தெரியல. சும்மா கதை கதை தான் ஊற்ற முடியாது, சுடு தண்ணிலாம் ஊற்ற முடியல. இது அனல் கிட்ட வந்ததுமே உடம்புலாம் ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், என்னையிலேருந்து இருக்குது, எத்தனை நாளாக இருக்குன்றது அதை கண்டு சொல்லணும் கரெக்டாக.
அது ஒரு மாசமா தான் இருக்குது மாத்திரை சாப்பிட்றேன். இப்போதான் அதிகமாக ரொம்ப நடுங்குது உடம்பு, நடக்க முடியல. எத்தனை நாளா எத்தனை நாளான்னு சொல்லணும்.
ஆ, டாக்டர் கேட்டானா எத்தனை நாளாக இருக்குது என்னன்னு கேட்டால் கரெக்டாக சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும்.
போதுமா?
நல்லா வதங்கணும், நல்லா வதங்க தெரியல.
வந்து வரல வரல. ஆனால் வீசுது.
அதனால தான் வீச அடிக்குது.
போதுமா?
நான் நவுந்துட்டா? ம், சரி, எடுத்து கொடுத்துட்டு. ம், நம்பர்லையா?
வந்துட்டு வந்துட்டு.
ம்.
போதும் போதும்.
ம்.
சொல்கிறாரு என்கிட்ட.
கீழே இறக்குறது இப்போ அரிமா அப்போ தெரியாது. மரணத்தை தேடி விளக்கு தேடி சொல்லுவாங்க. அதை நம்ம தேடி எடுத்துக்குள்ளே பூரா பந்து ஓடிடும். இது பட்டுன்னு டெக்னிக்கல் லாங்குவேஜ் வந்த உடனே பட்டுன்னு என்ன பண்ணுன்றது அந்த ஐடியா வந்துட்டு பட்டுன்னு.
செல்லை வச்சுக்கணும்.
ஆமாம்.
வந்து.
லைட் கூட தேவை கிடையாது. இதே வச்சு பிடிக்கலாம்ல. சார்ஜ் ஃபுல்லாக இருந்துன்னு வச்சுக்கோ, அருமையாக வச்சு பிடிக்கலாம்.
வருஷம் ஒரு முறை ஈச பிரியர் ஈச சாப்பிடுவாங்களாம். சென்னையெல்லாம் மாகாணி வச்சு விற்பாங்களாம்.
எல்லா ஊர்லேயும் இப்போ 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 வந்து ஒரு படி 200 ரூபா விற்கிறாங்க. 200 ரூபா, 150 ரூபா, அது கம்மி குறைஞ்சி கிடையாது.
ஆனால் குடும்பம் இவ்வளோ சாப்பிடக்கூடாது ஈஸியாக.
இது சாப்பிட்டவங்க வாங்கிடுவாங்க.
நான் சாப்பிடுவோம், ஆனால் இப்போ சாப்பிட முடியாது என்னால் ஈசை.
சாப்பிட்டுங்க, வாங்கிட்டு வாங்க. நல்லா அந்த ஓரத்தில் நல்லா கிண்டி விடுவோம் உங்க பக்கமாக தான்.
அதுக்கு தான் தண்ணி அடுப்பு பற்ற வச்சுனேன். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு 6 மாசமா பற்ற வைக்கிறாரு, பற்ற வைக்கிறாரு, பற்ற வைக்கவே மாட்டல. அவரால் பற்ற வைக்க தெரியல. அப்புறம் நான் வந்து தான் அடுப்பை பிடிக்க வச்சேன். செத்த முடியல, ஒரு வேலை செய்யணும்னா செய்ய தெரியல.
மிளகா பொடி பண்ணியாச்சியா?
போன வாட்டி சாப்பிட்டியா ஈசா? போன வாட்டி சாப்பிட்டா இந்த வாட்டி சாப்பிட போறியா?
ஆமாம். இது நம்ம எங்கடா இந்த வருஷம் புரியுதுன்னு பார்த்தோம், போகல. எங்கடா நம்மள வீட்டில் இருட்டில் லைக் பண்ண சொல்லிட்டு போகல நான்.
வீட்டுக்கிட்டே வந்துட்டு.
நானாக வீட்டுக்கிட்டே காரணமாக தானே வருவா.
குண்டா வச்சு செல்லு வச்சு பிடிச்சிட்டேன்.
ஆமாம், பிடிச்சி வறுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சாப்பிடு. மிளகா உடச்சி விட்டியா நல்லா? அப்போ தான் காரமாக இருக்கும். நல்லா இருக்குதா?
அருமையாக இருக்குது.
என் படுக்க ஒரு புடவெல்லாம் அப்படியே கிடக்குது சோஃபா மேலே. படுக்கையோட விட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன்.
என்ன போதும்?
இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை போடுறியா? கொஞ்சம் கம்மியாக இருக்குதா பொட்டுக்கடலை? சரி, எடுத்து வை.
சரி.
தாராளமாக சாப்பிடு.
அவ்வளோதான்.
கம்மியாகிற மாதிரி இருக்குது ஈசா, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் போல இருக்குதா.
அவ்வளோதான், இப்போ பார்க்கலாம்.
போதும். அவ்வளோதான். இன்னைக்கு ஈசை பிடிச்சி வந்து வெற்றிகரமாக இந்த வாட்டி சாப்பிட்டப்ப.
அதுதான் எங்கள் வீடியோ இன்றைக்கி. இந்த வீடியோவில் எல்லாம் ஈசை பிடிச்சி சாப்பிட சொல்ல போறீங்க. இது வருஷத்துக்கு ஒரு நான் சாப்பிடுவேன்.
வருஷத்துக்கு ஒரு ஈடு அந்த ஈசையை சாப்பிட்றது பண்ணி.
ஆமாம்.
நிறையா இருந்ததுன்னா விற்றுருவேன் ஒரு படி 200 ரூபான்னு.
இப்போ 200 ரூபா தான் வாங்கிக்கோங்கண்ணா.
ஆனால் ஒரு படி 200 ரூபா தான் விற்ற நீ போன வாட்டி.
கிடைக்காது. இப்போ Sri Yashvi Creations சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எங்கள் வீடியோ எல்லாம் நல்லா பாருங்க. டாடா பாய்.